ஓம் சாய்ராம். சாயப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான நாள். நிறைய சாயப்பாவோட பக்தர்கள் வந்து எனக்கு தனிப்பட்ட முறையிலும் சரி நிறைய விதத்தில் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணியிருக்காங்க. தெரிஞ்ச பொண்ணு இல்லை பையன் இருந்தால் எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் வரன் தேடுவது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கஷ்டமான ஒரு நிலைமைக்கு போயிடுச்சு. ஸோ எவ்வளவோ வரன்கள் பார்த்தும் அமையாமல் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தேடிக்கிட்டே இருக்காங்க. வயசு வேறு ஏறிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற ஒரு பயம் வந்து இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் என்ன முடிவு பண்ணியிருக்கோன்னா, சாயப்பாவோட அருளால் நாம் வந்து ஒரு தொண்ணூறாயிரம் பேர் நம்ம சேனலில் இருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பல ஆயிரம் பேர் வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய மகளுக்காக இல்லை மகனுக்காக இல்லை அண்ணன் தம்பி தங்க திருமணத்திற்காக மாப்பிள்ளையோ இல்லை பொண்ணோ தேடிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் ஒரு ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு நல்ல முயற்சியாக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா Sai Blessed Matches அப்படிங்கிற ஒரு திருமண தகவல் பதிவு மையத்தை இன்றைக்கி ஆரம்பிக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க லாபம் நோக்கம் இல்லாமல் நாம் வந்து செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆரம்பிச்சிருக்கோம். மற்ற இடங்களில் நடக்கக்கூடிய எந்த ஒரு தவறும் இங்கே நடக்காமல் ரொம்ப ஜென்யூனாக நடக்கணும் அப்படின்னு பார்த்துருக்கோம். சரிங்களா? ஆனால் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை வந்து நிறைய இருக்குது. முதலில் வரக்கூடிய இருபத்தைந்து ஜாதகங்களுக்கு நம்ம வந்து எந்த ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு எந்த ஒரு சார்ஜஸும் பண்ண போகிறதில்ல. அதுக்கடுத்து வரக்கூடிய ஜாதகத்திற்கும், அதாவது ஆஃப்டர் டுவெண்ட்டி ஃபைவ் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு அடுத்து வரக்கூடியதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் அப்படிங்கிற மினிமமான ஒரு சார்ஜஸ் வச்சுருக்கோம். எதுக்காக இந்த சார்ஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுத்தோம்னா நிறைய பேர் வந்து மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வாய்ப்புகள் இருக்குது. அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஜாதகத்தையும் சர்ச் பண்ணி அந்த ஜாதகத்தை வந்து ஜென்யூனா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக நிறைய வேலைகள் வந்து செய்யணும். அது ஒரு தனியாக ஒரு ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு வேலை இருக்கும். அதனால் அதுக்கு வந்து தனியான ஒரு டீம் வந்து நம்ம செட் பண்ணணும். சரிங்களா? அவங்களுக்கு கண்டிப்பாக செலவழிக்க இந்த பணம் வந்து உதவி செய்யும். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா மற்றபடி உங்களுக்கு வந்து வேற எந்த ஒரு சார்ஜஸுமே இதில் இருக்காது. No hidden charges anything. சரிங்களா? இது எதுவுமே இருக்காது. ஜஸ்ட் நீங்கள் வந்து முதல்ல வரக்கூடிய இருபத்தஞ்சு ஜாதகங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே வந்து நம்ம வந்து ரெஜிஸ்டர் பண்ண போகிறோம். இது எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு வாட்ஸ்அப் கம்யூனிட்டி நம்ம கிரியேட் பண்ண போகிறோம். அந்த வாட்ஸ்அப் நம்பர் வந்து இப்போ நான் என்னோட ஸ்க்ரீனில் வரும். சரிங்களா? இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து உங்களோட ஜாதகத்தை இல்லை நீங்கள் வந்து ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். நான் அதுக்கடுத்து இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்ட்டு நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்கிறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க சேவை சம்பந்தமாக நம்ம செய்ய போகிறோம். அதனால வந்து பார்த்திங்கன்னா தயவு செய்து இந்த பிளாட்ஃபார்ம் வந்து தவறான வழியில் யூஸ் பண்ணாதீங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அதனால உங்களோட தனிப்பட்ட தகவல்கள் எதுவுமே வெளியே போகாது. அது வந்து கேரண்டி. கண்டிப்பாக அந்த சாயப்பாவோட அருளால் உங்களுடைய குழந்தைகளுக்கு சீக்கிரமாகவே ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைப்பதற்காக இந்த தளத்தை வந்து பயன்படுத்திங்க. நம்பிக்கையுடன் நீங்கள் வந்து அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ அதுக்கடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் அதில் ஷேர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.